அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எல்லாரும் இனி உங்கள் வாழ்க்கையில் போன வருஷப்பட்ட எல்லா துன்பங்கள்லேருந்தும் வெளியேறி இன்பமாக வாழ போகிறீங்க. இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஆண்டாக அமையப்போகுது. இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். புத்தாண்டு அன்று செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் குறித்து ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. கூடவே இன்னைக்கு 2 மணி வரைக்கும் தேய்பிறை பஞ்சமியும் இருக்குது. எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்தும் நான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதையும் பாருங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பெருகுவதற்கான ஒரு பரிகாரம் தான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். மிக மிக எளிய முறைங்க, எல்லாராலையும் ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். இது இன்னைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் செய்யலாம். இதற்கு எந்த ஒரு நேரம் காலமுமே கூட பார்க்க தேவையில்லை. அதே போல் எல்லா நாளிலுமே செய்யலாம். குறிப்பாக இன்றைக்கே சொல்கிறேன்னா, என்றைக்குமே ஒரு வருடத்தின் முதல் நாள் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக தான் கருதப்படுது. அந்த அன்னைக்கு நம்ம சில நல்ல காரியங்கள் செஞ்சோம் அப்படின்னா அது வருடம் முழுவதும் தொடரும் அப்படிங்கிறதுக்காக தான் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, கோவிலுக்கு போகிறது, வீட்டில் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே வந்து செய்கிறோம். சரிங்களா? அதற்காக தான் இன்னைக்கு இந்த முறையை பற்றி நான் சொல்ல போகிறேன். இன்னைக்கு இந்த முறையை செய்ய தவறுனவங்க நீங்கள் எந்த நாட்களில் வேணாலும் செய்யலாம். எந்த நாள் செஞ்சாலும் இதே பலன்தான் கிடைக்கும். அதனால் எல்லாருமே வந்து இந்த வீடியோ பாருங்க, அது போல வந்து செய்யுங்க. இயற்கையாகவே சில மூலிகைகளுக்கும் இலைகளுக்கும் பண ஈர்ப்பு விதி வந்து ஒத்து போகுங்க. அதாவது பணத்தை வசியம் செய்யக்கூடிய சக்தி வந்து அதுக்கு உண்டு. இது குறித்து அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதே வீடியோலேயே எல்லாத்தையும் சொன்னேன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக போயிடும். சரிங்களா? அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நமக்கு ஒரு இலை தான் வந்து தேவைப்படுது. இந்த இலையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் என்னைக்கு பார்த்தாலும் நீங்கள் பறிச்சுட்டு வந்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பிட்டு இந்த நாள் தான் கிடையாது, அவ்வளவு வசிய சக்தி மிகுந்தது இந்த இலை. மேலும் இதில் நம்ம வரையக்கூடிய ஒரு சின்னம் அப்படின்னு பார்க்கும்போது 4 திசைகளிலிருந்து உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்தது. அதனால தான் நம்ம வந்து இந்த அதிசக்தி வாய்ந்த இலையில இந்த அதிசக்தி வாய்ந்த சின்னத்தை வரைய போகிறோம். அது வேற ஒரு இலையும் இல்லைங்க, அரச மரத்தினுடைய இலை தான். இந்த அரச இலையினுடைய உருவமே பார்த்தீங்கன்னா விநாயகர் போன்ற தோற்றம் அளிக்கக்கூடியது. விநாயகர் அப்படின்னாவே விக்னங்களை நீக்கக்கூடியவர் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அதே போல விநாயகருக்கு மிக மிக உகந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை தான் நாம் இதில் வரைய போகிறோம். எது போல வரையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு நல்ல அரச இலையை வந்து எடுத்துக்கோங்க. அதை கழுவி நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிற நாளும் இது பேசுனதும் வேற வேற நாட்களாக இருந்ததுனால என்னால் உங்களுக்கு செஞ்சு காட்ட முடியலை. நான் ஊரில் இருந்தேன் இல்லையா, அந்த சமயத்தில் தான் எனக்கு இந்த அரச இலை வந்து கிடச்சிது. நியூ இயருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ போடணுங்கிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எனக்கு இந்த போல் உங்களுக்கு செஞ்சு காட்டுவதற்கு வசதி பத்தலை. அதனால் இலையை மட்டும் நான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். இப்போ வீட்டில் வந்து செஞ்சு காட்டலான்னு பார்க்கும்போது இங்கே பக்கத்தில் எனக்கு அரச மரத்தினுடைய இலை வந்து கிடைக்கல, கொஞ்சம் தள்ளி போகணும். அதனால் நான் இப்போ உங்களுக்கு வரைஞ்சி காட்டலை, சரிங்களா? நீங்கள் வந்து நான் சொல்கிறத அப்படியே உள்வாங்கிட்டு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ ஒரு அரச இலை எடுத்துக்கிட்டீங்க இல்லையா, இப்போ நல்லா ரிலாக்ஸான ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. முடிஞ்சால் வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் இதை செய்யலாம். இப்போ நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம். குங்குமம் வந்து வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற அதே குங்குமத்தையும் எடுத்துக்கலாம். புதுசாக இன்றைக்கி நியூ இயர்னு வாங்கியிருந்தீங்கன்னா அந்த குங்குமத்தையும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். ஒரு தட்டில் தேவையான அளவு குங்குமத்தை கொட்டிக்கோங்க. அது கூட சிறிதளவு பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லாதவங்க ஜவ்வாது இருக்கு இல்லையா, அந்த ஜவ்வாதை வந்து நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இந்த ரெண்டுமே எங்கள் வீட்டில் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டையுமே கூட நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டோ அல்லது பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் விட்டோ நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து கலக்கிக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி வந்து பண்ணாதீங்க, பேஸ்ட் மாதிரி வந்து கலக்கிக்கோங்க, சரிங்களா? அடுத்து ஒரு ஊதுபத்தி குச்சோ தீக்குச்சியோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பேப்பரில் வந்து ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சி காட்டுறேன். நீங்கள் வந்து இலையில வந்து இந்த சின்னத்தை வரையணும். மேலும் நான் வந்து உங்களுக்கு ரெட் கலர் ஸ்கெட்ச் பென்சிலில் வரைஞ்சி காட்டுறேன். ஆனால் நீங்கள் இந்த குங்கும பேஸ்ட்டு கலந்து வச்சோம் இல்லையா, அதில் தொட்டு நீங்கள் வரையணும். ஏன்னா இந்த ஸ்வஸ்திக் சின்னம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் வரையும் போது நம்ம சின்ன வயசுலலாம் இப்படி போடுவோம் இல்லையா, அது மாதிரியெல்லாம் போடக்கூடாது. இதுக்குன்னு சில முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி போட்டோம் அப்படின்னா தான் நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். என்ன காரணத்துக்காக செய்கிறோமோ அதுவும் வந்து நல்லபடியாக நடக்கும். அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு இதை வரைஞ்சி காட்ட போகிறேன். இது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் புதுசாக வந்த சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் இதையும் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இது போல தான் நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். கொஞ்சம் கொஞ்சமாக குச்சியில் தொட்டு தொட்டு நீங்கள் இது போல் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சதையும் பூஜை அறைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் அங்கே ஒரு 5 நிமிடம் இந்த இலையை வச்சு மகாலட்சுமி தாயாரையும் ஆத்மார்த்தமாக வந்து வணங்கிக்கோங்க. செல்வ வளம் அதிகரிக்கணும்னு வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு போக முடியாதுங்க, எங்களுக்கு இன்னைக்கு பீரியட்ஸாக இருக்குது, அதே சமயத்தில் இந்த நாளையும் இந்த முறையும் எங்களால் மிஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஹாலில் வந்து இதை செய்யலாம். மனசுக்குள்ளாரியே வந்துட்டு மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வரைஞ்சி முடித்த பிறகு இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து காய ஆரம்பிச்சிடும். நல்லா உலர்ந்துச்சுன்னா தான் இப்போ நம்ம பர்ஸில் வைக்கும்போது அது வந்து அழியாமல் இருக்கும். அதுக்காக தான் இது போல் வந்து செய்கிறோம். சில இலைகள் பார்த்திங்கன்னா காய்ந்து போயிடுச்சு அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதிர்மறை சக்தியை இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குறிப்பிட்ட சில இலைகளுக்கும் மூலிகைகளுக்கும் விதிவிலக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது வில்வம், துளசி, அருகம்புல், அரசு இலை இதெல்லாம் பார்த்திங்கன்னா காஞ்சு போனாலும் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வந்து இழுக்காதுங்க. எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை தான் கொடுக்கும். அதனால இந்த இலையை நீங்கள் உங்களுடைய பீரோவில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை பர்ஸில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டாகும். இப்போ நீங்கள் 1000 ரூபாய் இன்றைக்கி செலவு செய்கிறீங்க அப்படின்னா 2000 ரூபாவா உங்களுக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் வந்து திரும்ப கிடைக்கும். இந்த 4 திசைகள்லையும் பணம் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு வரணும்னு இருக்கோ எல்லா வழிவகைகள்லேருந்தும் பணம் ஈர்த்து கொண்டு உங்களிடம் நோக்கி வரும். அதுக்காக தான் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையே நம்ம வரைஞ்சிருக்கோம். மேலும் இதில் கலந்திருக்கிற அந்த குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. நம்ம இதில் என்னென்ன பண்ணியிருக்கோம்னா பணவசிய இலையை பயன்படுத்தி இருக்கோம், பணவசிய சின்னத்தை பயன்படுத்தி இருக்கோம், பணவசிய பொருட்களை பயன்படுத்தி இருக்கோம். இப்படி இத்தனையும் பண்ணி நம்ம பர்ஸில் வைக்கும்போது எப்படி நமக்கு பணம் சேராமல் இருக்கும் சொல்லுங்க? ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக பணம் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ நீங்கள் இது போல் 2-3 இலை கிடச்சிச்சின்னா கூட இதே போல் வரைஞ்சி பர்ஸில் ஒன்று, ஹேண்ட்பேக்கில் ஒன்றுமா நீங்கள் வச்சுக்கலாம். மேலும் உங்கள் கணவருடைய பர்ஸ்லையும் ஒன்று இதே போல் வரைஞ்சி நீங்கள் வைக்கலாம். அபரிவிதமான பண சேர்க்கை நிச்சயம் வந்து உண்டாகும். இந்த ஸ்வஸ்திக் சின்னமானது இந்த இலையிலிருந்து அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இந்த அரச இலைக்கே அந்த பவர் வந்து உண்டு, பணவசியத்தை ஈர்க்கக்கூடிய பவர். அதனால் இது பர்ஸில் இருக்கட்டும். என்னைக்காவது மறுபடியும் நீங்களே மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த சமயத்தில் இந்த இலையை வந்து கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் ஒரு அரசு இலையை பறிச்சுட்டு வந்து இதே போல் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த போல் குங்குமத்தை பயன்படுத்தி நீங்கள் வரைஞ்சி வைக்கிறது தான் சிறப்பு. அது மாதிரி வந்து நீங்கள் செய்யுங்க. திரும்பவும் சொல்கிறேன், இது எல்லா நாளுமே செய்யலாம். இருந்தாலும் இன்னைக்கு வருடத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதுனால இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் இது போல் செஞ்சு வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.